எட்டாம் பாசுரம் அருள் கொண்டு தோற்றுவாய் என் திசையும் அறிய இயம்புகேன் என்றதற்கு காரணம் நன்மையால் மிக்க நான்மறையாளர்கள் உண்மையாகக் கருதுவர் என்றாரிரே, அதனை தோற்பிக்கும்படி அவர்களின் மறைக்கப்பட்ட எல்லாருக்கும் விநியோகம் இல்லை என்கிற வேதங்களின் உள்ளுரைப் பொருளாம் நாராயணனை எல்லாரும் உண்ணக் கொடுத்தது. கனியின்மைக்கு வேதம் ஆகிற கனி கருக்காய் கடிப்பது போல திருநாமச் சொல் கற்று பிணைக்குலம் வென்றது. அருளினாலே அருளைப் பாற்றினது. எளிவரவு பட்டவர்க்கெல்லாம் அருளை உணரப் பண்ணியது பேரருளாகும். பாடல்.
அருள் கொண்டாடும் அடியவர் இன்புற அருளினான் அவ்வாறுமறையின் பொருள் அருள் கொண்டு ஆயிரம் இன்தமிழ் பாடினான் அருள் கண்டீர் இல்லுலகினில் மிக்கதே.
விளக்கப்பொருள். அருள் கொண்டாடும் அடியவர் என்றது மேவித் தொழுது உய்மினீர்கள் வேதப்புனித இருக்கை நாவில் கொண்டு அச்சுதன் தன்னை ஞானவிதி பிழையாமே பிறழாமே பூவில் புகையும் விளக்கும் சாந்தமும் நீரும் மலிந்து மேவித் தொழும் அடியாரும் பகவரும் மிக்கது உலகே. கலியுகம் ஒன்றுமின்றிக்கே தன்னடியார்க்கு அருள் செய்யும் மலியும் சுடரொளி மூர்த்தி மாயப்பிரான் கண்ணனின் அருள் கொண்டாடும் ஆடும் அடியவர் அதுவும் அவனது இன்னருள் என்றும் அருள் பெறுவார் அடியார் தம் அடியேன் என்று இருக்குமவர் தம்மைப் போல ஆணைக்கு அன்று அருளை ஈந்த என்றும் அருள் புரிந்த சிந்தையர் என்றும் நின்னருளே புரிந்து இருந்தேன் என்றும் அருளாது ஒழியுமே என்றும் இப்படிகளால் கண்ணன் நாராயணன் தேவபிரான் அருளையே கொண்டாடும் அவர்கள். இப்படி கண்ணன் அருளையே பறையையே கொண்டாடி உய்யும் அவர்கள் தம் தாம் பக்கலில் உண்டான ஞானபக்தி வைராக்கியங்கள் கண்ணனின் பிரதிபலன் பாராத காரே கருணையினால் தமக்கு கிட்டினது என்றிருக்குமே தவிர தம் தாமுடைய கர்மவினையால் வந்தது என்கிற மடமையற்றவர்கள். மயக்கம் நீங்கின மதிநலத்தாலே ஆழியான் அருளே நின்னருளே புரிந்திருந்தேன் என்பதே இவர்தம் வாசகங்கள். இன்புற ஆனந்த நிற்பரராக செயலிலே ஆழங்காற்பட்டு சிந்தனைப்படாமல் கண்ணன் அனுபவமே உயிரின் செல்வியலாக யாத்திரை பயணமாக அருளினான் அவ் அருமறையின் பொருள். வேதம் வல்லாரைக் கொண்டு விண்ணோர் பெருமான் திருப்பாதம் பணிந்து என்றாரிரே ஆழ்வார். அது கிட்டாதார்க்கும் அருள் சென்று சேரும்படிக்கு அதனின் உயர்நிலையையும் அருள் சென்று சேரும்படிக்கு அதனின் உயிர்நிலையாம் உட்பொருளாம் நாராயணனை கிட்டும்படியான அருள். நான்மறையார் புன்மையாகக் கருதாதபடிக்கு அவர்தம் இரகசியத்தை பேசப் பண்ணின இசை கூட்டிப் பாடப் பண்ணி அருள் மறையின் மறைக்கப்பட்ட பொருளை பொலிக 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 போயிற்று வல்லுயிர்ச் சாபம் கடல் வண்ணன் பூதங்கள் மண்மீது இழிய புகுந்து இசைப்பாடி ஆடி உழிதரக் கண்டோம் என்கிற அருள். அருள் கொண்டு ஆயிரம் இன்தமிழ் பாடினான் ஆழ்வார் தாம் தன் ஞானத்தினாலே அருளித அருளினது அன்று. மயர்வற மதிநலம் அருளினன் என்கிறபடியே அருளால் கிட்டின ஞானத்தை முதலாகக் கொண்டு ஆகிற்று. அருளிச் செய்தது நான்கு பிரபந்தங்களை. என்னாகியே தப்புதல் இன்றித் தனைக்கவிதான் சொல்லி என்கிறபடியே பிறரை கொண்டு கவி பாடுகின்ற தாமும் சீரியராகும்படி கவியை பாடுவித்து கொண்டான் கண்ணன். அருளாவது அன்றைக்கு அன்று என்னை தன்னாக்கி என்னால் தன்னை இன்தமிழ் பாடிய ஈசன் ஆதியாய் நின்ற சோதியின் இன்னருள். ஆழ்வார்தம் நெடுமாமொழியில் குறிப்பிட்ட இன்னருள். இன்னருளால் பாடினது ஆயிரமாகிற்று. திரு இராமாயணத்தோடு சமமாக இருபத்தி நாலாயிரமாக பாடாதே பொருள் விளக்குபவருக்கு அனுகூலமாக இருபத்தி நாலாயிரம் படி பெருகும்படி பாடினது ஒரு ஆயிரமாயித்து. அதுவும் ஒரு உயிரின் ஆத்மா இறை தேடலுக்கு தெளிவுக்கு மறுபிறவி வாராமைக்கு என் பெருக்கு அந்நலத்து ஒன்பொருள் ஈரில வன்புகழ் நாரணன் தின்கடல் சேரே என்னும்படிக்கு ஒரு பாடலே அமையும்படி அல்லவோ பாடினது. இதுவும் இன்தமிழ் இதத்தமிழ் இசைத்தமிழ் இசைவு செய்யும் தமிழ் ரசமுடைத்து இசை உடைத்து சர்வ அதிகாரமாம்படியும் பாடினார். பாடினான் அருள் கண்டீர் மயர்வர மதிநலம் அருளினான் என்றும் என்னும்படி அருளவல்ல அருள் தன்னையும் விழாக்குலை கொண்டிருக்கும் அருளிரே ஆழ்வார் அருள். கண்ணன் அச்சுதன் என்று பேர் கை நழுவ விடாதவன் என்பதால் அத்தக்கவன் நாளை இந்த உயிரை சிந்திக்கலாம் என்று தள்ளி போடும் அந்த உயிர்களுடைய நன்மைக்கு திருத்த முற்பட்டதாலே இணங்கு நின்னோரையிலாய் நின்கண் வேட்கை எழுவிப்பனே என்று திருவடி பிடித்து வாதிட்டு வெல்லும் அருள் என்கிறார். இவ்வுலகினில் மிக்கதே. சித்து அசித்து ஈசன் என்கிற தத்துவ திரயத்தையும் கபளீகரித்தது.
அதனில் பெரியன் அதனில் பெரிய என் அவா என்று கண்ணன் இன்பத்தில் தமக்கு உள்ள அன்பு உள்ள அளவுமாகிற்று. ஆழ்வாரின் கருணை அடியோங்கள் பக்கலில் என்கிறார். இனியாம் உறாமை என்றார் அன்றே. அடியரோடும் அந்தமில் பேரின்பத்து இருந்தமை என்கிறார் முடிவில். ஆதலினால் கண்ணனுடையது கருணை என்றால் ஆழ்வாருடையது காரேய் கருணை என்கை.